திடீரென்று உங்களுடைய கை அல்லது கால் செயலிழந்து போனால், அல்லது உங்களால் பேச முடியாது போனால், அல்லது திடீரென்று உங்களுடைய முகம் ஒரு பக்கமாக கோணலடைந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? வாங்க பார்க்கலாம். இது பக்கவாதத்தின் அறிகுறியாக இருக்கலாம். எங்களுடைய மூளைதான் எங்களுடைய உடலினுடைய அனைத்து பகுதிகளையும் கட்டுப்படுத்துகிறது. மூளைக்கு செல்கின்ற இரத்த ஓட்டம் திடீரென்று தடைப்படுகின்ற போது அந்த மூளையினால் கட்டுப்படுத்தப்படுகின்ற உடல் முற்றாக செயலிழந்து போகிறது. இதனைத்தான் நாங்கள் பக்கவாதம் என்று சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரோக் என்கின்ற பக்கவாதம் தான் உலகத்தில் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரதான காரணிகளில் இரண்டாவது காரணியாகவும், அதே நேரம் அங்கவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரதான காரணிகளில் மூன்றாவதாகவும் இருக்கிறது. எனவே இந்த பக்கவாதத்தை ஏற்படாமல் தடுப்பதற்கு நாங்கள் கட்டாயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரதான காரணிகள் அதிக குருதி அமுக்கம், ஹை பிளட் பிரஷர், நீரிழிவு நோய், அதிக உடல் எடை, புகைப்பிடிக்கும் பழக்கம், அதே போன்று ஹை கொலஸ்ட்ரால். இந்த ஐந்து காரணிகளும் அத்தோடு இதயத்தில் ஏற்படுகின்ற துடிப்பில் ஏற்படுகின்ற மாற்றமும் இந்த பக்கவாத நோயை ஏற்படுத்துகின்றன. மிக முக்கியமாக இந்த பக்கவாத நோயின் அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலைக்கு வர வேண்டும். ஏனென்றால் 3 மணி நேரத்துக்குள் சிகிச்சை அளிக்க முடியுமாக இருந்தால் பக்கவாத நோயை முற்றாக குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தாமதிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் உங்களை மரணிக்க செய்யலாம் அல்லது அங்கவீனராக்கலாம்.